உலகெங்கிலும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது வணக்கம். இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக நேருக்கு நேர் நீயா நானா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே மந்தையில் இருக்க ஒரு ஆடும் ஒரு ஆமையும் ஒரே மந்தையில பேசிக்கிட்டு இருக்குது. இதுங்க ரெண்டும் இப்படித்தான் பேசுங்கிறத முன்னாட்களிலேயே தீர்மானிக்கப்பட்டதுதான். தத்துவமும் சித்தாந்தமும் ஒன்னா இருக்கிற ரெண்டு பேரும் ஒன்னா சேருவாங்க அப்படிங்கிறது இந்த இயற்கையின் நீதி. ஆடு மேய்க்கிறவன் ஐபிஎஸ்ஆவே இருந்தாலும் நம்மளை ஆடு மேய்க்க சொல்லுவான். ஒருவேளை காலேஜுக்கு போறப்ப கல்லு குடிச்சிட்டு படிக்காம சுத்திட்டு இருந்தாலும் நம்மள மாடு மேய்க்கத்தான் சொல்லுவான். மொத்தத்துல இந்த ரெண்டு பேர்த்தோட எஜமானும் ஒண்ணு. இது அறியாதவன் வாயில மண்ணு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அன்பை பரிமாறி உண்மையை சொல்லிட்டாங்க. இந்த அன்பு தெய்வங்களோட அன்பை ஒண்ணுமில்லைன்னு சொன்னா தப்பா போயிடும், ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அந்த வீடியோக்குள்ள போனோம்னா நம்ம ஆடியோக்குள்ள போனோம், போயிடலாமா? உலகத்துல எங்கேயாவது இப்படி ஒரு அதிசயத்தை பார்த்துருக்கீங்களா? ஆடியோல பேச வேண்டிய மைக்கை எடுத்து கீழே வச்சுட்டு வீடியோவை உங்களுக்கு ஆடியோவா காட்டுறேன்.
அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட
அண்ணன் சீமானை பத்தி என்ன பேசுறது? நீ என்ன வேணா பேசுன, உண்மைய கூட பேசு. அண்ணன் ஒரு கேப் மாதிரி, முடிச்சவுக்கி மொளை மாதிரி, இப்படி என்ன வேணா பேசலாம். ஆனா நீ இப்படி பேச மாட்டேன்னு தெரியும் எனக்கு. அதனால நீ பேசுற மாதிரி பேசு, நான் கொண்டு போய் சேர்த்துக்கிறேன்.
ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
அரசியல் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட நீங்க சொல்லியிருந்திருக்கணும்னு இவன் ஒரு கேப் மாதிரி. விஜயலட்சுமி கேஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கல்ல, ஆரம்பத்துல இவன் என்ன சொல்லிட்டு இருந்தான்? நேக்கு தெரியாது, நேக்கு ஏகப்பட்ட சோழி இருக்கிறது, இதுக்கெல்லாம் நேக்கு டைம் லேதோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன் அம்பி கடைசியில என்ன சொன்னான்? விரும்பித்தான், அதாவது இஷ்டப்பட்டோ லைக் பண்ணி லைக் பண்ணி வந்து ஷேர் பண்ணி ஷேர் பண்ணதை நீங்க எடுத்து கமெண்ட் பண்ணி நிறைய பேத்துக்கு கொடுத்து அவங்களுக்கெல்லாம் அவங்களையெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண வச்சீங்க. இது பண்ணி இருக்க கூடாது அப்படின்னு சீமான் சொன்னன். அப்ப இவா கேப் மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். ஆனால் என்ன சொன்னேன்? போர்க்களத்தில் தைரியமாக போர்க்களத்தை வழிநடத்தும் தலைவன். எங்கன்னு வளசரவாக்கத்தையா? அதெல்லாம் ரெண்டு மூணு தடவை வழிநடத்தி கூட்டிட்டு போயிட்டாருன்னு. அந்த போர் வீரர்களை எல்லாம் பாத்தீங்களான்னு அந்த வளசரவாக்க போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட, அதுல ஒரு வீரப்பனின் மகள் வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தினார் அல்லவா? அந்த போராட்டத்துக்கு கிடைத்த பதவியும் உங்களுக்கு தெரியும் அல்லவா? இப்படி எல்லாம் அண்ணாமலை என்ன பேசி இருந்துக்கணும், பேச முடியாது, எல்லாம் மனசுல இருக்கும். நீ பேசுன.
காரணம் அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு.
அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு,
கொள்கை உறுதி, எதை இழந்தாலும் சரிண்ணே. எதை இழந்திருக்காரு? ஏ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஏதோ சீமான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்த மாதிரியும், ஏதோ கொடைக்கானல்ல இருக்க அந்த ஆறு ஏக்கர் நிலத்தை வித்து கட்சி ஆரம்பிச்ச மாதிரியும், மதுரையில ஏதோ கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ வித்து கட்சி ஆரம்பிச்ச மாதிரியும், அதுக்கு முன்னாடி இருந்த ஓன் சார்ட்டர்ட் ஃபிளைட்ஸ் எல்லாம் வித்து ஏதோ ஃபார்ச்சூன் கார் வாங்கின மாதிரியும், இப்படி எதனை இழந்தா? எதையுமே அவன் இழக்கலைன்னு ஏகப்பட்டது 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 சேர்த்தி இருக்கானே. சொன்னா வெக்க கேடுன சொல்லி தொலைற, நீங்க கேட்டுருவீங்கல்ல. இந்த மொசரக்கட்டையில இருக்கிற ரொமான்ஸை பார்த்து தான் ஏகப்பட்ட பெண் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்களாமா. இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற ஃபாலோவர்ஸை விட இவனுக்கு வந்த ஃபாலோவர்ஸ் தான் ஜாஸ்தியாமா. எதனை இழந்தா? அவன் இழந்ததா ஒன்னே ஒன்று சொல்லுங்க, நான் வேணா சொல்லட்டுமா? சாராயம் குடிக்கிறத இழந்திருக்கான். இப்பெல்லாம் வேற ரெமி மார்டின் ஸ்காட்ச் அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயம்தான். இதைத்தானே இழந்திருக்கான், வேற என்னத்தானே இழந்திருக்கான்? நீங்க உண்மையை தெரிஞ்சுட்டு இதையே பேசினா என்னத்தை தான் நான் பேசுறது? சரி பேசுங்க.
அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு, இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று.
ம்
எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ம்
நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய
தம்பின்னு இப்பத்தானே நீ நிரூபிச்சிருக்க. நீ என்ன சொல்ல வர? தேங்காயில இருக்கிற சில்ல அண்ணன் பொறுக்கிறாரு நீ சொல்ல வர. ஆனா அண்ணன் என்ன சொல்றாரு? தேங்காயே என்னோட தான், நான் எதுக்கு சில்லு காசப்படணும் அப்படின்னு சொல்றாரு. அடடடடா, என்ன உமைன நீயும் அவரும் சேர்ந்து. எனக்கு தெரிஞ்சு இளங்கோவடிகளும் சேக்கிழாரும் திரும்பி பிறந்து வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்கண்ணே. எது அது எது இதுன்னு தெரியலண்ணே, அது இது எது அதுன்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்குண்ணே. இப்படி குழப்பத்தோடையே நீங்கள் பேசுறது கேட்கணும்னு ஆசைப்பட்றேன், பேசுங்கண்ணே.
வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், இன்னைக்கு அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது.
ம்
அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது.
ம்
அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணே ஒரு நிமிஷம் கை தட்டிக்கிறேண்ணே. அடடடடடா, உண்மைதானே. நீயும் உங்க அண்ணன் சீமானும் ஒரே மொத தடவை ஒரே மேடையில ஏறி இருக்கீங்க. இது வரைக்கும் தனித்தனி மேடையில ஒரே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கண்ணே, இப்பதான் ஒரே மேடையிலே ஒரே மாதிரி பேசுறதுக்கு ஒன்னா வந்திருக்கீங்க. இந்திய தேசியத்திலிருந்து தமிழை பார்க்க வந்த நீயே பாரம்பரிய உடையில வந்திருக்கீங்கன்னா, தமிழ் தேசியம்னு பேசிக்கிட்டு இருக்கிறவரு இந்திய தேசிய உடைக்கு வந்திருக்காருனே.
அவன் ஒரு கேப் மாதிரினே இப்படியெல்லாம் பேசுவானே, ஆனா செயலு வேறனே. ஆனா உள்ளபடியே நான் உங்களை பாராட்டுறேனே. மொத முறையா அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தமிழ்நாட்டோட வீழ்ச்சிக்கு வேண்டி நிக்க போறீங்க. சொன்னா நம்ப மாட்டீங்கண்ணே. உங்க கட்சி என்ன கட்சி தெரியுமா? மனிதகுல விரோத கட்சினே நீயே அப்படின்னு நானே சொல்லுவேன். சீமான் தானே வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரே சொல்லுவாரு கேளுங்க, உங்க கட்சி என்ன கட்சி அப்படின்னு அவரு சொல்லுவாரு கேளுங்க.
இந்த நிகழ்விலே
ம், என்ன தம்பியாச்சு, என்னாச்சு? நீ இதை ஓலப்பட்டாசு பொய் பேசும்போது ஓலப்பட்டாசாட்ட லொட லொட லொடான்னு வெளிப்பிய. அதான்ப்பா என்னாச்சுப்பா உனக்கு, என்னாச்சு இவ்வளவு திக்கிற? ஆ ஒழுக்கமா பேசு.
பங்கேற்று
ம் கொஞ்சம் ஸ்பீடு.
சிறப்பு செய்திருக்கிற
ஆ
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர்,
ஆ அப்பா சோவா, ஏண்டா என்ன பொய் பேசுறப்ப அந்த வாய் பேசுற, இப்ப மட்டும் உண்மையை பேசும்போது திக்குதா? அந்த அரிசி கப்பல், ஆமக்கறி, இட்லி கறி, செவன்டி ஃபோர் டொப்பு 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 டொப்புன்னு சுட்ட அப்படின்னு செகண்டு செகண்டு போய் யோசிக்காம சொல்லிட்டு பேடா. ஆமா, அந்த கட்சி பேர் என்ன?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய
பாரதிய ஜனதா கட்சியா? நம்ம மனிதகுல விரோத கட்சின்னு சொல்லுவியே, அதானே அது? மானிடகுல விரோத கட்சி அப்படின்னு சொல்லுவியே, அதான் பாரதிய ஜனதா கட்சியா? ஏதோ உனக்கும் திமுகக்கும் இருக்கிறது பங்காளி சண்டை, உனக்கும் பிஜேபிக்கும் இருக்கிறது ப பகையாளி சண்டை நல்லா பேசுனியே, அந்த பகையாளி சண்டை தான் இதா. இவ்வளவு சாஃப்டா அவங்களே அவங்க கட்சி பேரை சொல்லியிருக்க மாட்டாங்களே. என்ன பண்றது, வாங்கின காசு கூவ ஆரம்பிச்சிருக்க. ம் கூவு சீக்கிரம்.
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று
ம்
தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று
ஆ
தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல்
அண்ணன் தூக்க வருதுண்ணே, சீக்கிரம் பேசுனே.
அண்ணாமலை அவர்களே,
ம் வா சாமி, பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருப்பதை, மனிதகுல விரோத கட்சி என்று ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருந்து வளர்வதை, அந்த அதை வளர்த்து எடுத்த பெருமையை, அந்த கட்சிக்கான இவ்வளவு வாக்கு சதவீதத்தை உயர்த்திய கடும் போராளி, கடும் நடையாளி, என் மண் என் மக்கள் என்று பேருந்திலே சென்ற பேருந்தாளி. ஐயோ அப்புறம் என்னமோ சொன்னானே, இவ்வளோ மெல்லமா பேசினா எப்படி ஞாபகம் இருக்கும்? இருந்தாலும் ஏன் இவன் இவ்வளவு ஸ்லோவா பேசுறான்? இவன் இப்படி பேசி பார்த்ததே இல்லைங்க.
சரி, என்ன பண்றது, இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொரிஞ்சுக்கிட்டதுக்காகவே ஒரு எபிசோடு போட வேண்டியதா போயிடுச்சு. இவங்க பேசுனதை வச்சு நம்ம ஏதாவது பேசலான்னு பார்த்தா இதுக்கே பத்து நிமிஷம் போயிடுச்சு. அன்பார்ந்த நாத்தாக்கா உறவுகளே, சின்னஞ்சிறு தம்பிகளே, இதுதான் சீமானுடைய லட்சணம், இதுதான் சீமானுடைய உண்மை முகம். நீங்க நினைக்கிறீங்க இவன் ஜெயிக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சான்னு, சனாதனத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்காக தான் இவன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான். அந்த சனாதனத்தோட கொள்கை நீயும் நானும் படிக்க கூடாதுங்கிறது. பிஜேபியுடைய கொள்கையும் அதே தான். அதனாலதான் ஒரு நல்லா படிச்சு ஒரு பதவிக்கு போன சூத்திரனை பதவியிலிருந்து இறக்கி நம்ம கிட்ட வந்து சூத்திரனா நீயும் இரு அப்படின்னு சொல்ல வச்சிருக்காங்க. இதோ இந்த வீணா போனவன், அது சீமானா போனவன், ரெண்டும் ஒண்ணுதான், பெரிய மாற்றமெல்லாம் இல்ல. சூத்திரர்கள் இப்படியெல்லாம் இருந்தா பெருமை அப்படின்னு அவன் பேசிட்டு இருக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சூத்திரனை சூத்திரனாவே வச்சுக்கிறதுக்கு பெரும்பாடுபட்டுட்டு இருக்காங்க. இன்னும் நீங்க சீமாங்கட்சியில இருந்தீங்கன்னா உங்களுக்கான கடைசி வாய்ப்பு இதுதான். இதுங்க ரெண்டு பேசுறத கேட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் நீங்க தான் பேசணும். நீங்க பேசணுங்கிறதுக்காக தான் நாங்க பேசுறோம். இனி நீங்களும் நானும் பேசுவோம், நம்ம எல்லாரும் பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.